Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, டெல்லியிலிருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். மார்கழி பூஜையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு வாசலில் கோலமிட்டு வாசலில் சாணி வச்சு அது மேலே பூசணி பூ வச்சு வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா பாட்டை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கமே தவிர இப்போல்லாம் யாரும் பூசணி பூவே வைக்கிறதில்ல. அதெல்லாம் வைங்க. ஏன்னா மார்கழி மாதம் பூசணி மா வந்து சிறப்பாக விளையும் என்பதற்காகவே. அதுக்கு பேர் பாருங்கள், பூசணி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. உடம்பில் பூசம் பிடித்து விட்டால், எங்க பூசம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து இப்போ அந்த பாசம் பாசம் பிடிக்கிறதே பூ அந்த இப்போ எது சொல்லுவோம்ல, ஒரு உணவுப் பொருளை வந்து அது மேலே ஒரு மாதிரி கருப்பாக கட்டினோம், அதை வந்து பூசம் பிடிச்சி போச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் ஊர் லாங்குவேஜில் அப்படி தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இந்த உடம்புல ஏதேனும் பூஞ்சைகள் பூர்ந்து விட்டால் கூட இந்த பூசணி இருக்குல்ல, அந்த பூசணி வந்து அதை வந்து களைச்சி எடுத்துருமாமா. நம்ம வந்து இந்த பூசணிக்காயை திருஷ்டி சுற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்துகிறோம். பக்கத்தில் நம்ம ஈரோடு சில்க்ஸ் ஓனர் பரணி அவர்கள் சொன்னார், பெண் பூசணி குடித்து வந்தால் எவ்வளோ உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு. அவர் சொன்னது ஒரு வீடியோவே போடலாம் பொழுது, அவ்வளோ நன்மைகள் சொன்னார். அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. பெண் பூசணி, சர்க்கரை பூசணி, இந்த சாம்பார் பூசணி இதெல்லாம் பயன்படுத்துங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வாசலில் வாசல் தெளித்து கோலம் போடுங்க. வாசல் இருந்தால் கோலம் போடுங்க, தப்பு இல்லை. சாணி தெளிங்க, சாணியில் நடங்க. ஏன்னா அது பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். காலில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். வாசலிலே பூசணி பூ வையுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி திதி. அதிகாலை மூணு முப்பது வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம். இரவு பத்து இருபத்தி மூணு வரைக்கும் மகேந்திரம் என்கிற ஐந்திரம் naamayogam இருக்கிறது. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைதிருதி naamayogam. வைதிருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதிகாலை ஒரு மணி வரைக்கும் வனிசை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பது வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். தமிழக மறுமலர்ச்சியின் முன்னோடி திரு ஐயா ஆறுமுக நாவலர் அவர்களுடைய பிறந்தநாள் தினம். எழுத்தாளர் திரு நா பார்த்தசாரதி அவர்களுடைய பிறந்தநாள் தினம். நவீன அணு இயற்பியலின் தந்தை திரு ஜே ஜே தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்கள் நீர்க்கும் நாள் இந்த சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தியில் போய் விநாயகர் வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். சங்கடங்களே வராமல் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.